வானில் ஒரே நேரத்தில் 6 கோள்கள் அணிவகுத்த அதிசய நிகழ்வை தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஏராளமானோர் வெறும் கண்களால் கண்டு வியந்தனர்.
சூரிய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு கோள்களும் சூரியனை சுற்றி வரும்போது அதன் சுற்றுவட்ட பாதையில் ஒன்றை ஒன்று சந்திக்கும் அபூர்வ நிகழ்வு அவ்வப்போது நிகழ்ந்து வருகிறது. அதன்படி வெள்ளி, வியாழன், சனி, செவ்வாய், நெப்டியூன் மற்றும் யுரேனஸ் ஆகிய 6 கோள்கள் நேற்று மாலை ஒரே நேர்கோட்டில் தென்பட்டன. இந்த வானியல் அபூர்வத்தை சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள பிர்லா கோளரங்கத்தில் பலரும் வரிசையில் காத்திருந்து கண்டுகளித்தனர். வெறும் கண்களால் வெள்ளி, வியாழன், சனி மற்றும் செவ்வாய் கோள்களையும் நெப்டியூன், யுரேனஸை தொலைநோக்கிகளாலும் கண்டு ரசித்தனர்.
சாட்டன் ரிங்ஸ்லாம் தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால நேராக வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டட் ஸ்பேஸ் ரிலேட்டடாக, அதனால பார்க்காமக்கலாம்.
எங்கள் மிஸ் இதை பற்றி நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க எனக்கு. இது நான் என்ன பார்த்தேன்னா இன்னும் எனக்கு கிளியரிட்டி கிடைக்கும், எப்படி இருக்கோ அதெல்லாமே. அதனால எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எஜுகேஷனுக்கு.
குட்டிக்கு வந்து ஸ்டார்ஸ் இது காமிப்போம். ஜென்ரலாகவே ஃபோன் ஆப்பில் வந்து ஜூபிட்டர் எல்லாம் காமிப்போம். ஸோ இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும், அவளுக்கு காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்.
Venus and Jupiter with all the moons பார்த்தோம். Very special experience.
நான் இங்கே வந்து ஷோ மட்டும்தான் பார்த்துருக்கேன், விளையாண்டுருக்கேன். ஆனால் இந்த மாதிரி டெலஸ்கோப்பில் பார்த்தது
ஓகே, எப்படி இருந்தது ஃபார்மேஷன்? அதோட
நல்லா இருந்துச்சு.
ஜூபிட்டர் வந்து நல்லா தெரிஞ்சது. பட் வீனஸ் வந்து ஒரு நிலவு, பிறை நிலா மாதிரி தான் தெரிஞ்சது. அது நிலவுன்னு தான் சொல்கிறாங்க. அது பிறை நிலா மாதிரி இருந்து பியூட்டிஃபுல்லாக இருந்தது. Thanks to the Periyar Science and Technology Centre.
கோள்கள் ஒரே நேர்கோட்டில் அணிவகுத்து வரும் நிகழ்வை காண சிறுவர்கள் அதிகம் வருவது வரவேற்கத்தக்கது என பெரியார் அறிவியல் மைய இயக்குநர் லெனின் தமிழ்கோவன் தெரிவித்தார்.
வயிற்றுல இருக்க குழந்தையிலேருந்து கை குழந்தை வரைக்கும் எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. ஒரு எக்ஸ்போஷர் வேணும். அந்த எக்ஸ்போஷர் இருந்ததுன்னா அந்த குழந்தைங்க வந்து ஒரு நல்ல அறிவார்ந்த குழந்தையா வருவாங்க அப்படிங்கிறது இது கியூரியாசிட்டி. அதுதான் for mother of all things.
Kovai, Trichy, வேலூரிலும் பொதுமக்கள் இவற்றை பார்ப்பதற்கு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. கோவை அறிவியல் மையத்திற்கு ஆர்வத்துடன் வந்த சிறுவர்கள் மேகமூட்டம் காரணமாக கோள்களை பார்க்க முடியாமல் ஏமாற்றமடைந்தனர்.
எல்லா பிளானட்ஸும் பார்க்கலான்னு இருந்தோம், ஆனால் கிளவுட்ஸ் கவர் பண்ணதால பார்க்க முடியல சார். 6 பிளானட்ஸ் பார்க்க வந்திருக்கோம், ஆனால் கிளவுடியாக இருக்கிறதுனால தெரியல.
6 கோள்கள் ஒரே நேர்கோட்டில் வானில் தெரியும் அரிய நிகழ்வை வரும் 25ஆம் தேதி வரை கண்டுகளிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற கோள்களின் அணிவகுப்பு நிகழ்வு வரும் பிப்ரவரி 28 மற்றும் ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி நடைபெறவுள்ளன. இதன் பிறகு இதேபோன்ற நிகழ்வு 2040ஆம் ஆண்டு நடைபெறவுள்ளது.